குரு எப்படிப்பட்டவங்கன்னா அதோடைய வேர் நல்ல பூமியில் படர்ந்து அது நல்ல ஸ்டாக்காக இருக்கிறதுலேருந்து வந்த தாமரை மலர், அந்த கொடி வந்து அதிலேருந்து வர்ற தாமரை மலராக தண்ணிக்கு மேலே மிதந்துக்கிட்டு இருக்கிறது. அது எப்போ எதை வேணாலும் அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் தங்குதடை இல்லாமல் எடுத்து சொல்லுவார். அதனால தான் குரு மூலமாக தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டினா இந்த சினிமாவில் படம் எடுக்கிற மாதிரி தாமரை பூக்களை அப்படியே அந்த நம்மளுடைய போர்டிகோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வறண்டா இருக்கும். இந்த செட்டிநாடு வீடுகளில் நடுவில் வறண்டா இருக்கும். வறண்டா இருந்தால் மழை பெஞ்ச உடனே அந்த வறண்டா உள்ள முத்தத்தில் தண்ணி ஊற்றி அது பாடு அந்த ஸ்கொயராக இருக்கிற வெளியே போகும், வீட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் போகும். அதில் தண்ணியை ரெப்பிட்டு சினிமாக்காரங்க தாமரை இலையையும் தாமரை பூக்களையும் போட்டு அது படம் எடுப்பாங்க. ஒரு 2 hours போச்சுன்னா அது எல்லாம் வாடி போயிடும். ஆனால் இந்த வேரில் இருந்து வரக்கூடிய கொடியில் பூத்திருக்க அந்த பூவு தினம் சூரியனை பார்த்ததும் பூக்கும். அந்த பத்மம்னு சொல்லக்கூடிய இந்த தாமரை மலர் அப்படியே சாயங்காலமானா அப்படி மூடிக்கிறோம். காலையில் சூரியனை பார்த்ததும் மலரும். இது 10 நாள் வரைக்கும் கூட அந்த பூ மூடி மலரும், பூ மூடி மலரும். அதுக்கப்புறம் தான் இதழ்கள் உதிரும். அது ஆனால் ஆர்டிஃபிஷியலாக தண்ணி வச்சிருக்க இடத்துல அப்படி இருக்காது. அப்போ குரு கிட்ட போய் நம்ம சந்தேகம் கேட்கும்போது, குரு சொல்ல நம்ம படிக்க அது கேட்கும்போதோ நமக்கு எங்கெங்கே இருளாக இருக்குதோ அதுக்கு வர்ற சந்தேகங்களை அவங்க நல்லா அழகாக நிவர்த்தி பண்ணுவாங்க. அதனால தான் குரு மூலம் கேட்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நவநாயகர்கள் நாம் 120 வருஷம் முழுசாக இருக்கிறோமோ இல்லையோ, நவநாயகர்கள் சோலார் சிஸ்டத்தில் சூரியனை சுற்றிக்கிட்டு நிரந்தரமாக அவங்க இருக்கிறாங்க. அவங்கள பற்றி நம்ம காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுக்கு மூத்தோர்கள் தெரிஞ்சதை பஞ்சாங்க வடிவத்தில் அவங்க எழுதி அந்த ஃபார்முலா படி வச்சுருக்காங்க. அதுவே நம்ம பழத்திலேருந்து ஜூஸ் எடுத்து அழகாக சாப்பிட்றது மாதிரி இந்த பஞ்சாங்க வடிவத்தில் 5 அங்கத்தையும் ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், பூமி அப்படின்னு பஞ்ச பூதங்களையும் பஞ்ச கிரகங்களாக, 5 கிரகம் தான் உருப்படியான கிரகம். குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன். சூரிய சந்திரன் 108 டிகிரி வருவாங்க போவாங்க. அவங்களுக்கு இரவு பகல் ஏற்படுத்துகிற நிலைமை. அடுத்து இருக்கிற ராகு கேது நிழல் கிரகங்கள். இவங்க 4 பேரையும் நம்ம சேர்த்துக்கிறது இல்லை. இந்த 5 பேரையும் பஞ்சபூதங்களுடைய ஒரு அங்கங்களாக சேர்த்து விளக்கப்படுகிறது. அதனால் பஞ்சாங்கத்தை வருஷம் ஒரு தோராயமாக 365 நாள் எப்படி எப்படி எந்தெந்த கிரகங்கள் இருக்க போகிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரசாதிபதியாக வர்றாங்களா, மேகாதிபதியாக வர்றாங்களா, சேனாதிபதியாக வர்றாங்களா, ராஜாவாக வர்றாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டா செவ்வாய் ராஜா வந்தால் சூடு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பூமி நல்லா விளையும்ல, பூமிக்காரன் இல்லை. மந்திரி சனி பகவானாக இருந்தால் சட்டப்படி குரலை போய் பிடிப்பாங்க. நெற்றிக்கண்ணை திறந்தாலும் நீ சிவபெருமானா இருந்தாலும் நெற்றிக்கண்ணை நீ திறந்தாலும் கூந்தலுக்கு சுயமாக வாசனை கிடையாது அப்படின்னு ஆர்கியூ பண்ணார்ல நக்கீரர். அப்போ வந்து என்னோட இருக்கிற பார்வதிக்கு கூட அப்படித்தானா அப்படின்னா ஆமான்றாரு. அப்போ நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே, யார் வேணாலும் இரு, ஆனால் பண்பியலை வந்து மாற்றி டீச் பண்ணாத அப்படின்றதான் அதோடைய இது. வாங்க வாங்க. பஞ்ச அங்கம் அப்படின்றது வந்து நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். நாள்ன்றது செவ்வாய், திங்கள், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. ராகு எதுக்கு நாட்கள் கிடையாது. இந்த இவை எப்படி நாள் வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க, அந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியன்கிட்ட இருந்து வர்ற கதிர் சந்திரன் மேலே பட்டு அது பூமிக்கு டெலிகாஸ்ட் பண்ணப்படுது. அதனால அது ஞாயிற்றுக்கிழமை. அது வந்து அது அதே போல் திங்கக்கிழமை என்ன பண்ணுது, சந்திரன்ல இருந்து பூமிக்கு கதிர் வருது, அதனால அது திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை எப்படி வருதுன்னா, இதுவும் அவுட்டர், இது வந்து சேட்டலைட். சூரியன் வந்து சென்ட்ரிக் ஃபோர்ஸு, சந்திரன் வந்து சேட்டலைட் டு எர்த்து, செவ்வாய் வந்து அவுட்டர் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய பூமிக்கு அவுட்டர் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய முதல் கிரகம். அங்கே இருந்து கதிர் புறப்பட்டு நம்ம பூமியை வந்து அடையும் போது அன்று செவ்வாய்க்கிழமை என்று சொல்லப்படுகிறது. அந்த கதிருக்கு வந்து ஆரஞ்சு நிறம் இருக்கும். அதே போல் அது இன்னர் ஆர்பிட்டில் புதன் இருக்கார். புதன் இன்னர் ஆர்பிட்டில் சூரியனுக்கு அடுத்து பூமிக்கு இடையில இருக்கார். அந்த புதன்ல இருந்து ஒரு கதிர் வந்து பூமியை தொடும்போது அந்த இன்னர் ஆர்பிட்டிலிருந்து வர்ற அந்த இது அன்று புதன்கிழமை. அந்த கதிர் கண்டினியூவாக வந்து குருவை போய் தொட்டுட்டு அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய குருவை போய் தொட்டுட்டு மீண்டும் பூமியை தொடும்போது வியாழக்கிழமை. மறுபடி தொட்ட வாகில் அது இன்னமும் அதுவை பாஸ் பண்ணி போய் இன்னர் ஆர்பிட்டில் இருக்கிற சுக்கிரனை தொட்டுட்டு மீண்டும் சந்திரனை வந்து பூமியை வந்து தொடும்போது அது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளியை தாண்டி இன்னும் குருவை விட அவுட்டர் மோஸ்டில் எர்த்துக்கு அவுட்டர் மோஸ்டில் இருக்கக்கூடிய சனியை போய் தொட்டுட்டு அது மறுபடியும் பூமியை வந்து கிராஸ் பண்ணும்போது அது சனிக்கிழமை. அப்படி அந்த கிழமை எப்படி வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, this is earth. Okay, இந்த எர்த்து வந்து சென்ட்ரிக் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய சூரியன்லேருந்து கதிர் வந்து முதல்ல இது சேட்டலைட் ஆஃப் சரி, இப்படி இருக்குது. இது வந்து இங்கே போயிட்டு இப்படி கிராஸ் பண்ணி இங்கே போயிடும். அப்போ இங்கேருந்து கதிர் இங்கே வருது. அப்படி போய் அப்படி சந்திரனில் படும். சந்திரனில் பட்டுட்டு அங்கே இருந்து மீண்டும் இங்கே வரும். வரும்போது இது திங்கக்கிழமை. இங்கே வரும்போது இது வந்து பூமியோடைய அவுட்டர் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய, அவுட்டர்னா இன்னும் வெளியே அவுட்டரில் இருக்கக்கூடிய செவ்வாயை தொடும். அப்போ இது செவ்வாயிலேருந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகி மீண்டும் இங்கே போகும். இங்கே போகையில் பூமியை தொடும். அது செவ்வாய்க்கிழமை. இப்போ அப்படி போயிட்டு இங்கே இன்னர் ஆர்பிட்டில் இதுக்கு உள்ள அடங்குறாப்புல இன்னர் ஆர்பிட்டில் இருக்கிற அந்த இது மெர்க்குரியை தொடும். மெர்க்குரியை தொடும்போது புதன்கிழமை. அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த இதை தொட்டுட்டு அதையே கதிர்கள் வந்து குருவை பார்ப்போம். குரு பார்த்துட்டு அது மறுபடியும் இப்படி வரும். வரும்போது பூமியை தொடும். பூமியை தொடும்போது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை போயிட்டு இங்கே இந்த சூரியனுடைய ஆர்பிட்டில் இருக்கிற இது வீனஸை தொடும். வீனஸ்ன்றது வெள்ளி. வெள்ளியை தொட்டிட்டு அப்படியே வரும். அப்படியே வந்து அவுட்டர் மோஸ்ட் சேட்டனை போய் தொடும். வந்துடும். அவுட்டர்னா சேட்டன்றது அப்படி இருக்கும். அப்படி வந்து இப்படி இந்த வாரங்கள் இப்படி தொடங்குது. அது என்ன பண்ணும், 7 முனையுள்ள 1 2 3 4 5 6 7 முனையுள்ள 4 3 7 7 இருக்கா? இது வந்து எர்த்தாக நம்ம கன்சிடர் பண்ணணும். நம்ம சென்ட்ரிக் பிளேஸ் வந்து நம்மளை வந்து எர்த்தில் நினச்சிக்கணும். இவங்கெல்லாம் எர்த்தை சுற்றிக்கிட்டு வர்ற 9 பிளானட்னு நினச்சிக்கணும். ஸோ இது வந்து அது அந்த சூரியன், இது ஞாயிறு, ஞாயிறுக்கு அப்புறம் வர்றது சந்திரன், அதுக்கப்புறம் வர்றது புதன், சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய், செவ்வாய்க்கு அப்புறம் வெள்ளி, செவ்வாய்க்கு அப்புறம் புதன், புதனுக்கு அப்புறம் வியாழன், வியாழன் அப்புறம் வியாழனுக்கு அப்புறம் வெள்ளி, அது வந்து ஃபீமேல் சைடு வெள்ளி, அதுக்கப்புறம் சனி, அப்படி இப்படி. இது வந்து பூமி.
Sun, Venus. So இது வந்து பம்பிங் ஆஃப் லைட்டு. இது வந்து இங்கே படும்போது ஒரு சக்கரம் சுழலும். யூனிவர்ஸில் ஒரு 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 பால் ஆஃப் நம்ம இந்த இது வெடி வச்சோம்னா மேலே போய் வெடித்த இடத்துல ஒரு நைட்ரஜன் ரிங் ஒன்று ஃபார்ம் ஆகும்.
லைட்.
பார்த்துருக்கீங்களா? நைட்ரஜன் ரிங்கு. அதுக்கப்புறம் தான் மேலே போய் கதை இப்படி லைட்டாக போடு போட போட போடணும்னு சொன்னான். அந்த அந்த மாதிரி எல்லா லைட்டும் என்ன பண்ணும், இது வந்து இப்படி ரிவர்ஸாக அப்படி போய்கிட்டே இருக்கும். எப்படி போகும்? மந்திரி மங்கள, இவர் மந்திரி மங்கள மார்த்தாண்ட இந்து ஞா அப்படின்னுட்டு இந்த ஓரைகள் ரவுண்டு. இது ஓரை வந்து இந்த ரவுண்டில் இருக்கும்.
ம். அவுட்டர் ரவுண்டு ஓரை.
ஓரை அது அது இப்போ ஒளி ஒரு இடத்துல படுது, அது இப்படி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து இன்னொரு இடத்துல படுது, அது ஸ்டார்ட் ஆகுது. அப்படி பண்ண மந்திரி மங்கள, அதாவது சூரிய ஓரைக்கு அப்புறம் செவ்வாய் ஓரை வரும், செவ்வாய் ஓரைக்கு அப்புறம் வியாழன் குரு ஓரை வரும், குரு ஓரைக்கு அப்புறம் சனி ஓரை வரும், சனி ஓரைக்கு அப்புறம் திங்கள் ஓரை வரும், திங்கள் ஓரைக்கு அப்புறம் புத ஓரை வரும், புத ஓரைக்கு அப்புறம் சுக்கிர ஓரை வரும். இப்போ இது வந்து ஆல்டர்னேட்டடாக வருது. It is not continuously like a week dayses. இது வந்து அந்த ஒளி பட்டு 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 அதுக்குள்ளே கலர் கலர் கலராக அப்படி ஒரு ரிங்கு, நைட்ரஜன் ரிங்குன்னு சொல்லுவோம். நைட்ரஜன் கேஸ் வந்திருக்குன்னா டெஸ்ட் பண்ணத்துக்கு அந்த நைட்ரிக் ஆசிட்டில் ஒரு காப்பர் பீஸை போட்டு அந்த குடுவையிலேருந்து அந்த கேஸ் வெளியே வரும். வெளியே வரும்போது ஒரு குச்சியை வச்சு இப்படி பற்ற வச்சோம்னா பப்புன்னு அப்படி எரியும். எரியும் போது ஒரு நைட்ரஜன் ரிங் வரும். அது இப்படி ரவுண்டாக இருக்கும். அதே போல் இங்கே ஒரு ரிங் உண்டாகும். இது ரவுண்டாக நம்மளுக்கு ஓரைகளை கொடுக்குது. So each and every colour, temperature, இது டியூரேஷன் ஆஃப் டைம், இவைகளெல்லாம் நம்ம என்னென்ன பெனிஃபிட் தருதுன்னு மூதாதைகள் நமக்கு கண்டுபிடிச்சி பஞ்சாங்கத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அதனால நாள் அது நாள் திதி. திதி it is a relation. அது என்ன ரிலேஷன்? எர்த்து வந்து இப்படி இருக்கும், இங்கே வந்து மூணு இருக்கும், இங்கேயே சூரியனும் இருக்கும். அப்போ இது எல்லாம் எல்லாம் ஒரு என்ன டிகிரியில் இருக்குது? 0 டிகிரியில் இருக்கு. அப்புறம் இப்படி நான் வந்து சந்திரன் இப்படி போகும். இது வந்து கேப் வந்து 12 டிகிரி. இது வந்து இது வரைக்கும் அமாவாசை. இதுக்கப்புறம் 12 டிகிரி வந்து 1 திதி 1, அது என்ன? பிரதமை. இப்படி 12 12 டிகிரியா 180 டிகிரிக்கு 15 திதிகள் வரும். 15 திதிகள் வரும். அப்போ இங்கே 180 கிட்ட வரும்போது it Sun, but moon is here. இது வந்து 180 டிகிரியாக இருக்கும். அப்போ எப்படி இருக்கு? எர்த்து வந்து ஒரு ஓரமாக ஒதுக்காம ரெண்டுக்கும் நடுவில் இருக்கு. அப்போ நல்ல ஃபுல் ஃபேஸில் மூன் தெரியும். மூன் ஃபுல் ஃபேஸில் தெரியும், இதுவும் ஃபுல் ஃபேஸில் தெரியும். ஸோ இங்கே 180 டிகிரி அப்படின்றது அதிலிருந்து 180 92 வரைக்கும் பிரதமை. அப்புறம் இங்கேருந்து 360 வரைக்கும் 15 தேய்பிறை திதி, தேய்பிறையாக போகும். புரியுறதா? அதுதான் அது திதி.
மேடம். இப்போ திதி இப்போ அஷ்டமி நவமி இந்த ரெண்டு திதி அதில் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்றாங்க. அது
ஆமாம், அது இப்படி வந்துரும்ல, இங்கேருந்து சரி பாதியில் இந்த இடத்துல வந்துரும்ல.
அஷ்டமி 8வது திதி, நவமியிலையும் பண்ணக்கூடாதுன்றாங்க.
8வது திதி. ஆமாம், அப்போல்லாம் அதெல்லாம் வந்து அதில் வந்து கிருமிகள் அந்த டெம்பரேச்சர் அந்த திதி பீரியடில் அந்த மனதோடைய நர்வ்ஸ் சிஸ்டத்தை ஸ்டிமுலைஸ் பண்ணுது.
அந்த ரெண்டு நாளையும் நாம
நர்வ்ஸ் சிஸ்டத்தை நம்மளோட டைட்டுன்ட்டு சொல்லிட்டு அலைகள் வருது இல்லை கடலில்.
ம்
நம்ம அமாவாசை அன்னைக்கு போய் பாருங்கள், ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்
பௌர்ணமி அன்னைக்கு போய் பாருங்கள், ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதே போல் தான் பிளட்டு, உடம்புல இருக்கிற பிளட்டும் அது வேகமாக சுழலும், ரொம்ப எமோஷனலாக இருக்கும்.
ம்
அதே இது வந்து இந்த லூனிக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் அமாவாசை பௌர்ணமிக்கு கத்துங்க. லேசாக இன்ஃபெக்ஷன், சைக்கோ இதெல்லாம் புருஷனோட பயங்கரமாக நிற்காமல் கத்திக்கிட்டு கிடக்கும்.
ம்
அதெல்லாம் தெரிஞ்சிட்டோம்னா அவங்கள ஒன்றுமே சொல்ல மாட்டோம். பேஷண்ட்டாக அதுகளுக்கு வேணுங்கிறத கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுகளுக்கிட்ட அந்த தேள் கொட்டுனாலும் சாமியார் என்ன பண்ணுறார், தேளை தூக்கி கொண்டு போய் அது வசிக்கக்கூடிய இடத்துல விடுறாரு, தண்ணியில் மிதக்க விடாமல். அப்போ அது என்ன மீனிங்னாக்கா தர்மம்.
தர்மம். ம்
இந்த தர்மன்றது என்னன்னா, அவர் வந்து சாமியார், அவருக்கு என்ன இருக்குது, குடும்பமாக குழந்தையா குட்டியா, ஆனால் உணர்வு மட்டும் தெய்வீக உணர்வாக இருக்குது. அதனால அவர் வந்து கடிச்சாலே நீ வாழ வேண்டிய இடம் இதுடான்னு கொண்டு போய் விடுவார்.
ம்
ராவணன் என்ன பண்ணுவான், ஊரம் பொண்டாட்டியை தூக்கி அந்த வச்சுக்கிட்டு என்னை லவ் பண்ண லவ் பண்ணுன்னு கெஞ்சிக்கிட்டே கிடப்பான். அவனுக்கு இப்படி பாவம் பண்ணியிருக்கணுமேன்னு மண்டையில் ஏறாது. அதுக்கு பேர் அசுர குணம்.
ம்.
மன்னிப்பு சாரி கேட்காது.
இப்போ ஒரு ஒரு 12 ராசிகளுக்குமே வந்து திதி வந்து ஒரு ஒரு ராசிக்கும் இந்த திதி வந்து இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும் அப்படின்றாங்களா? அதெல்லாம் இருக்கா மேடம்?
அப்போ நான் தான் சொன்னேனே, இந்த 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 14வது திதின்னு ஒன்று இருக்குல்ல, சதுர்தசி.
ஆமாம், சதுர்தசி. ஆமாம்.
அதில் 12 ராசிகளில் 4 ராசி சூனியமாகுது.
அதெல்லாம் ஹையர் ஸ்டடீஸ்ப்பா.
ஓ!
அஸ்ட்ராலஜியில் ரொம்ப ஹையர் ஸ்டடீஸ் போனால் தான் இதெல்லாம் நல்லா புரியும். புரியுதா? இப்போ இதுவும் சூன்யமாக போகுது, இதுவும் சூன்யமாக போகுது, இதுவும் சூன்யமாக போகுது. அதில் பிறந்த குழந்தைங்க இல்லை, இதில் 4 கிரகம் இருக்குது, இதில் 3 கிரகம் இருக்குது, இதில் 2 கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எந்த கிரகத்தை நம்பி இந்த குழந்தை வாழும்? சூன்யம்னா all planet it won't work, it won't activate.
Chaturdashi Chaturdashi அன்னைக்கு.
சதுர்தசி திதின்னு. அதே போல் பஞ்சமி திதியில் எப்படிப்பட்ட பேரண்ட்ஸுக்கு பிறந்திருந்தாலும் அது வந்து அந்த குழந்தை வந்து வெளியேற்றப்பட்டு எங்கேயோ ஒரு இடத்துல படிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு தெரியும். ஆனால் அதை மாதிரி பேரண்ட்ஸ் இருந்தால் கூட அது தன்னைத்தானே பிரெயின் அளவில் ஐசோலேட் பண்ணிக்கும். இப்போ இவ்வளோ குணங்களை நம்ம தெரிஞ்சிடுச்சுன்னா ஒரு செடியை எடுத்து என்ன பூ பூத்துருக்குன்னா, ஓ இது வந்து என்னது பூவரசம் பூ, இது மஞ்சளாக இருந்துச்சுன்னா இன்னைய பூ, கொஞ்ச நூண்டு இப்போ இந்த உங்கள் ட்ரெஸ் கலர் வந்துருச்சுன்னா நேத்தைய பூ, அதை விட கருப்பாக இருந்துச்சுன்னா முந்தானத்தைய பூ.
மாறிடுச்சு.
அந்த பூக்கு வடிவம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ பூக்கு 16 பிஹேவியர் இருக்குது. அது மொட்டா வந்ததுலேருந்து பூவாக பூத்து அது காஞ்சு சருகா போய் ஒரு ஹோமத்தில் போடுற வரைக்கும் 16 பிஹேவியர் கேரக்டர் இருக்குது ஒரு பூ. இவ்வளவே ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கிறது மடங்கள் தான். எந்த சயின்ஸ் லேபும் இல்லை. கொத்துப்பூ, கோப்பு, என்னவோ என்னது குளத்துப்பூ, சுத்தப்பூ, உத்தமப்பூ, இதெல்லாம் இருக்குது. எனக்கு தண்டபாணி தேசிகர் எழுதின புக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன புக்கு, தருமபுரம் ஆதீனத்தில் இருக்கு.
Kinds of.
அது நான் எப்போவோ படித்தேன், 30 வருஷத்துக்கு முன்னாடி. அதை படித்ததுக்கப்புறம் எய்தாத்து மாமா என்ன எங்கள் ஆற்றுல வந்து பூவை பறிச்சுட்டு நிற்பார். நான் சொல்லுவேன், அங்கிள் நீங்கள் எங்கள் பூவை பறிக்காதீங்க, இது உத்தம பூ இல்லை, நீங்கள் வந்து அடுத்த ஆற்று பூவெல்லாம் எடுத்து கொண்டு போய் உங்கள் சாமிக்கு போடாதீங்க அப்படின்னு திட்டுவேன். அதுபோல் அந்த மலர்கள் நம்ம சாத்திரம் இல்லையா சாமிக்கு, சாத்திர மலரில் இது வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பூவில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் என்னுடைய தம்பி பொண்ணு சொல்லுது, அத்தை நீங்கள் வந்து பூவெல்லாம் ஆர்டர் பண்ணீங்க, உங்களுடைய செடி வந்து 2 முழம் பூத்துருக்கு, நீங்கள் இங்கே இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் பூ தந்திருப்பேன் நான் தலையில் வைக்க அப்படிங்குது. ஸோ that is உத்தம மலர், அது என்னோட பூ, என் செடி. நான் எங்கள் அப்பாவுக்கு தினம் பூ போடணும் மட்டும் வாங்கி அப்படியே வரிசையாக வச்சுருக்கேன். அது மாதிரி அந்த மலர்களை சாத்திர மலர்களில் உத்தமம் இருக்கும். அவர் பெரிய ஆழ்வார், அவ்வளோ பூ பறிப்பார், அவ்வளோ பெரிய மாலை கட்டுவார், லபக்குன்னு தூக்கி ஆண்டாள் கழுத்தில் மாட்டிக்கிறோம்.
இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அனுபவஸ்தர்கள் எடுத்து எடுத்து பேசுகிறாங்க. அப்போ எடுத்து எடுத்து பேசும்போது எல்லாம் சாப்பாடு, பிணச்சோர், மனச்சோர், பணச்சோர், இந்த 3 சோறை நம்ம சோசியம் சொல்கிறவங்க சாப்பிடக்கூடாது.
பிணச்சோ?
பிணச்சோர், சாவு வீட்டுக்கு போயிட்டு படித்து அழுதாங்க எல்லாம் பண்ணாங்கன்னா நம்ம வீட்டு காரியங்களாக இருந்தாக்கா அது பாடு எதை எதாவது சாப்பிடலாம். அதே இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு அந்த சோறை சாப்பிடக்கூடாது, பிணச்சோர். மனச்சோர், திருமண வீட்டுக்கு போயிட்டும் சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. திருமணன்றது அது யார் வீட்டுக்கோ யாரோ கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, அதில் போய் நீ ஏன்டா ஓட்டுற அப்படின்ற மாதிரி. பணச்சோறுனா அந்த கீதா என்னது என்ன இட்லி கடை, ஏதோ ஒரு இட்லி கடைன்னு ஒன்று இருக்குது, முருகன் இட்லி கடை ஏத்தாப்புல இருக்குது.
முருகன் இட்லி கடை.
இப்போ நான் அந்த போர்டை பார்த்தேன், ஓகே ஓகே போகையில் பேத்திக்கு நாளைக்கு இட்லி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே வந்தேன். அது காசு கொடுத்து வாங்குறேன், பணச்சோறும் தின்னக்கூடாது. மத்தியானம் அதுங்க சொல்லுது, you make, எனக்கு ஒரு பால் ஆட்டம் நேற்று நட்ஸ் எல்லாம் போட்டு மேக் பண்ணி கொடுத்தேன். இது வந்து எத்தனை டைரி மில்கா, அந்த சாக்லேட் இந்த chocolate, dark chocolate, that is not tasty, this is very tasty அப்படின்னுக்கிட்டு வந்து இப்போ நான் கிளம்பையில சொல்லிக்கிட்டு நின்றுச்சுங்க. அந்த மாதிரி அது போல் அந்த 3 பொருள்களை நம்ம சொல்கிறோம். அடுத்து மனசு, காயம், வாக்கு. இது 3ல தப்பு பண்ணிட்டோம்னா ஜோசியம் சொல்லக்கூடாது, பலிக்காது, ஏமாற்றிவிடும். மனசு இருக்குல்ல, ஐயோ இந்த 5000 ரூபா கையில் இருந்துச்சு, இந்த கொண்டு போய் பேங்கில் போட்டுட்டு நம்ம நகைக்கு வட்டியை கட்டியிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு 5000 ரூபா கையில் வந்த உடனேயே அம்மா பூ காசு தரல, ஏம்மா அந்த வேலைக்காரி என்ன பண்ணும், எனக்கு சம்பளம் கொடுத்துறேம்மா, நாளைக்கு நான் வரமாட்டேன், இன்றைக்கே கொடுத்துருவேன் அப்படிங்க. எல்லாம் அப்போவே போயிடும். பால்காரர் பாரு 15ஆம் தேதி வந்துருச்சும்மா, நீங்கள் பால் காசு கொடுத்துருங்க அப்படின்னு. It's gone away. அப்போ நம்ம வந்து அது வந்து நம்ம இச்சப்படுறது இல்லை, நமக்கு தேவைன்னா அது கடவுளே கொடுக்கும். அது மாதிரி நம்ம முதல் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் இது பண்ணுறதில்ல. இது போல் இருக்கிறவங்க பேர் தான் சித்தர்கள்.
மனம் என்ன மேடம் சொன்னீங்க? மனம்.
மனசு, காயம், வாக்கு மூணுலேயும் தப்பு பண்ணக்கூடாது. ஆமாம், கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னாடி 10 பாய் ஃப்ரெண்டு, எம்ஏ படிக்கையில் 7 பாய் ஃப்ரெண்டு, பிஏ படிக்கையில் 2 பாய் ஃப்ரெண்டு, +2 படிக்கையில் 2 பாய். இவன் என்ன பண்ணுவான், நோட்ஸ் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பேன். இவளுக்கு ஐஸ்கிரீம் வேணும்னா அவன் காசை போட்டு வாங்கி வந்து கொடுப்பேன். இப்படியெல்லாம் வளர்ந்து வந்த ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணையில் ஒரு பணக்காரனை கட்டிக்கிட்டு இவங்கெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாதுன்ட்டு அது பாடு தெரியும். அது போய் சோசியம் சொல்லுதுன்னா பலிக்காது.
அப்போ என்ன பண்ண, பார்வதி ஆட்டம் இருக்கணும். பார்வதி திருமணத்தில் சிவபெருமானே பார்வதியை வந்து சோதிக்க வருவார். வரும்போது சொல்லுவார், ஐயா ஏம்மா நீ இவ்வளோ பெரிய அரசகுமார், அரசருடைய மகளாச்சே, மலையத்துவஜன் மகளாச்சே, இவன் வந்து இந்த சொடலை பொடியை உடம்பு ஃபுல்லாக பூசிப்பார், எலுமிச்சம்பழம் மாதிரி ஊரா விட்டு தலையெல்லாம் கபாலங்கள்லாம் கோர்த்து கழுத்தில் விடுறார். சுவாமி நீங்கள் வந்தீங்க, பிச்சை கேட்டு வந்தீங்க, நான் விரதத்தில் இருக்கேன், உங்களுக்கு பிச்சை போட்டுட்டேன்னா நான் சாப்பிடலாம். அது சாப்பிட்டுச்சு. அது வந்து எப்படின்னா, அது தெய்வம் ஒரு பெண் வடிவத்தில் பிறந்திருக்கிறதுனால அப்படியே நந்தவனத்துக்குள்ள நடந்து போகையில் ரெண்டு இலையை பிச்சு வாயில் போட்டுக்குவான். பசிக்கவே பசிக்காது. செடியெல்லாம் நேரத்துக்கு 3 நேரமும் சாப்பிடுவாளுங்க. இது எதையும் சாப்பிடாது. ஒரு பூவை வாங்கி வாயில் போட்டுக்கிட்டு அது பாடு தெரியும். இதை தொடும், அந்த செடி வேகமாக வளர்ந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இப்படியெல்லாம் ஒரு அற்புதங்களையெல்லாம் அது நடத்தும். Because she is got only human body, but the soul is a divine soul. So she have a lot of divine energy. That energy is makes everything prosperity. அதுக்கு ஃப்யூச்சர் தெரியுது, அதோடைய கர்மா தெரியுது, அதோடைய எத்திக்ஸ் தெரியுது, எல்லாத்தையும் வச்சு அது பாடு ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்குது. அதை பார்த்தா எல்லாருக்கும் அபூர்வமாக இருக்குது. அதுவை டெஸ்ட் பண்ணதுக்கு தான் அந்த அந்த கன்னி மாடத்துக்கு வந்து பரமசிவன் இப்படி சொல்கிறாரு, நீ இந்த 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 அசுரர் தலையெல்லாம் கோர்த்து மாலையாக போட்டிருக்கேன், சுடலை பொடி பூசி இருக்க, பரதேசியாட்டம் முடி வணங்கவே மாட்டேங்குது, மடிச்சு கட்ட முடியல உன்னால அப்படின்ற மாதிரி ஒரு கோலம். ஆனால் பூனை ஊதுனா செத்து போகிற கிளை வடிவம் எடுத்து வந்திருக்காரு. வந்து இதுக்கிட்ட பேசுகிறாரு. இது எவ்வளோ தூரம் பரமசிவனுக்கிட்ட ஈடுபாடாக இருக்குங்க. அது சொல்லுது, நான் கைலாயநாதனைத்தான் கட்டுவேன், நான் அதுக்குத்தான் விரதம் இருக்கேன், நீங்கள் ஏன் என்னைய டெஸ்ட் பண்ணுறீங்க, அவர் வருவார், என்னை வந்து எங்க சொல்லு, இன்னொருத்தவனை சொல்லு, நல்லா இன்னொருத்தவனை சொல்லுன்னு திருப்பி திருப்பி கேட்கையில் அவளுக்கு அந்த காட்சியை கொடுத்துட்றாரு. போ, உன்னை வந்து திங்கக்கிழமை கட்டுறேன் அப்படிம்பார். அதுதான் பார்வதி கல்யாணம் தான். இந்த முறைப்படி நடக்கணும். மன்னன் மகளாக இருந்ததுனால முறைப்படி பொண்ணு கேட்டு வரணும்னு தேவர்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பொண்ணு கேட்பார். முறைப்படி சங்கல்பம் அந்த இதெல்லாம் வச்சு கொடுத்து இதை நாட்டார் கூடி செய்யணும் அப்படின்றதெல்லாம் நகரத்தார் நாட்டார் கூடி அந்தந்த முறைகளெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் அது கல்யாணம் கட்டிக்கும். அது அது திதி புரிஞ்சுதா? அடுத்து நட்சத்திரம். நட்சத்திரன்றது